ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய KVB வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான், எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ karur vysya பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இப்போ நியூவாக வந்து பார்த்தோன்னா ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். காசா அக்ராஸ் சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. பதிலாக காசானா வந்து கரண்ட் அக்கௌண்ட் சேவிங் அக்கௌண்ட் அந்த கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சென்னை தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து ஜாப் ஐடியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மார்ச் அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள், அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள். ஸோ உங்கள்கிட்ட வந்து நல்ல குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து ரீஜனல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு மெயினாக வந்து மொபைல் வந்து உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஏன்னா ட்ராவல்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து சேல்ஸ் கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு இது வந்து எடுக்கிறாங்க. அதனால் வந்து பாருங்கள் மொபைல்லாம் கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். செலக் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பண்ண சொல்லுவாங்க ஆன்லைனில். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃபர், பேக்ரவுண்ட் செக்ஸு, மெடிக்கல், ஆன்போர்டிங்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டு ப்ராசஸ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. ஸோ ஸ்க்ரீனிங் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. அந்த இன்டர்வியூக்கான டேட்டு, வெனு எல்லாமே வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக உங்களோட இமெயில் ஐடிக்கு தான் வந்து பார்த்தோன்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இமெயில் மூலிமா தெரிவிப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு பேவாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு நிறையா வந்து பார்த்தோன்னா வேரியபிள் பே, இது இல்லாமல் உங்களுக்கு இன்சூரன்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நிறையா வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸுமே வந்து இருக்கும். உங்களுக்கு கைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு சேலரியை வந்து இருக்கும். ஏன்னா ரிலேஷன்ஷிப் மேனேஜர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு thirty five to forty five வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கோட லொக்கேஷன் வந்து பாருங்கள் அக்ராஸ் சென்னைனே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சென்னையில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தால் இங்கே வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாப்னு கொடுத்துருக்காங்க பற்றில, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த ஜாப் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்னா வந்து பாருங்கள், இன்னொரு ஜாப் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தோன்னா பேங்கிங் அப்ரண்டிஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ஜாபுக்கு. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் இல்லாத கிராஜுவேட்ஸ் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் டிகிரி முடிச்சவங்களா இதுக்கு எலிஜிபிள் தான். எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Two thousand twenty two twenty three pass out தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து பாருங்கள், one of the local language வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். தமிழ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஒர்க்கிங் நாலேஜ் வந்து இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு ஓரளவு இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், இதுக்கு வந்து மினிமம் டுவெண்ட்டி இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இந்த அப்ளை ஃபார் ஜாப்பில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் போய் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கான டேட்டு வென்யூ எல்லாமே வந்து உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு தான் வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாப் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு பத்தாயிரத்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து உங்களுக்கு ஸ்டைஃபனாக வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறாங்க. ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு பத்தாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ்னால நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. இதில் நிறைய விஷயம் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் வேறு வேறு ப்ரைவேட் செக்டரில் பேங்க்கில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் வந்து வில்லிங்காக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.